வெறும் 500 ரூபா கொடுத்து வாங்குற அயன் பாக்ஸுக்கு வாரண்டி கொடுத்து பார்த்துருப்பீங்க. நம்ம இன்னைக்கு இவ்வளவு அழகான வீட்டுக்கே வாரண்டி கொடுக்க போறோம். அதுவும் 2.5 சென்ட்ல 850 ஸ்கொயர் ஃபீட்ல வடக்க பார்த்து வாஸ்துப்படி கட்டின வீட்டுல உள்ள என்ட்ரான உடனே சின்னதா ஒரு ரெண்டு பைக் விடுற மாதிரி பைக் பார்க்கிங் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து, அதே லெஃப்ட் சைடில் மாடிக்கு போற ஸ்பேர் கேஸும் கொடுத்து, அதுக்கு கீழே காமன் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்படியே அஞ்சு படி ஏறி உள்ள வந்து பார்த்தா வீட்டோட ஹாலு நல்லா ஸ்பேசியஸான ஹாலு. ஹால்லேயே உங்களுக்கு பூஜை ரூமுக்கு செட்டப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே ஹால்ல இருந்து லெஃப்ட் சைடில் பார்த்தா வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் 11க்கு 12ங்க சைஸ்ல நல்லா ஸ்பேசியஸா வித் அட்டாச் பாத்ரூமோட. அப்படி இதுக்கு ஆப்போசிட்ல கிருட்டு கிருட்டுன்னு சுத்தி போனா வீட்டோட செகண்டரி பெட்ரூம் 10க்கு 10ங்க சைஸ். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல வீட்டோட அக்னி மூலையில கிச்சனு 11க்கு 8ங்க சைஸ். நல்லா ஸ்பேசியஸான கிச்சனு. நல்லா செல்ஃப் கேட்கலாம் இடமா அரேஞ்ச் பண்ணி கொடுத்து நீட் அண்ட் கிளீனாவே இருக்கு. நம்ம வீடு எக்ஸாக்டா எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னா, நம்ம பாவூர்சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் இருக்கா, அந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து கடையம் போற மெயின் ரோடு. அந்த மெயின் ரோட்ல இருந்து ஒரு 150 மீட்டர் கிழக்கணிக்கு தட்டி விழுந்தாலே நம்ம வீடு தான். இந்த அழகான 2 BHK வீட்டோட மொத்த ரேட்டே 35 லட்ச ரூபா. அதுவும் ஃபிக்ஸ்லாம் இல்லவே இல்லை. கம்மி பண்ணி ரேட்டுக்கு நாங்களே உங்களுக்கு வாங்கி தரோம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது மேல ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்க நம்பர் கால் பண்ணிட்டு உடனே சைட் விசிட்க்கு வந்துருங்க.